அவங்க கொன்னுக்கிட்டே இருப்பாங்க சார். அவங்க இஷ்டத்துக்கு எந்த பொண்ணு வந்து இல்லைன்னு சொல்லுதோ அதை வந்து முடிச்சு விட்டுருவாங்கன்னு வைங்களேன். நாம எப்பயும் போல வழக்கம் போல அதை பார்த்துக்கிட்டு கத்திக்கிட்டும் கதறிக்கிட்டும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாராச்சும் ஒரு ஆள் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஒன்றும் இல்லை, நம்ம முதல்வர் எடுத்துக்கோமே. இப்போதைக்கு ஐயா ஸ்டாலின் இருக்கார், அவரை மட்டும் சொல்ல, முதல்வர்ன்றது இப்போ இருக்கிறவர், இதுக்கு முன்னாடி இருந்தவர், இதுக்கப்புறம் வர போறவங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் இதை நாங்கள் நிப்பாட்டிடுவோம், இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி எதுவுமே நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி. குக்கருக்கெல்லாம் கேரண்டி கொடுக்குறாங்க சார். ஆனால் பாவம் பாருங்க, பெத்த பிள்ளைக்கு வந்து யாருமே கேரண்டி கொடுக்க மாட்டேன்றாங்க. இல்லை உள்ளது தானே. இப்போ எல்லாரும் வந்து பயங்கரமாக அறிக்கை விடுவாங்க, அதாவது வருந்துகிறேன், வேதனைப்படுகிறேன், அது என் நெஞ்சுக்கு வந்து கடந்து கொதிக்கிறது, யாரையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். இது வரைக்கும் எத்தனை பேரை தண்டிச்சிருக்காங்கன்னு கேளுங்க. எத்தனை பேரை இது வரைக்கும் இதே மாதிரி பண்ணவங்களை தண்டிச்சிருக்கிறாங்க, தப்பிச்சு தான் இருக்கிறாங்களே தவிர யாரையும் தண்டிச்சதே கிடையாது. இவங்களுக்கு கொஞ்ச நாள் பயம் வருமா? நம்ம எல்லாரும் கேட்குறோம் இல்லைங்களா, இவங்க எந்த தைரியத்தை இதெல்லாம் பண்றாங்க, என்ன பண்ணாலும் வெளியில வந்துடுறான், அந்த தைரியம் தான், அதே தைரியம் தான். இல்லாட்டி எவனாச்சும் ஒருத்தருக்கு இந்த நினப்பு வருமா சார்? போதையிலேயே இருக்கட்டுமே. அதாவது இப்போ கஞ்சா போதையில வந்து அவன் வந்து குத்திட்டான், குடி போதையில குத்திட்டான், போதையிலேயே இருக்கட்டுமேன்ற எப்படி பார்த்தாலும் தெரியும்ல, தெரியும்ல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் செஞ்சது தப்புன்ற அந்த ஃபீல் ஒன்று உள்ளுக்குள்ள வரணும்ல. ஆனா வரலையே. ஏன் அந்த ஃபீல் வரல அப்படின்னா எவனுக்கு எந்த பயமுமே இங்கே கிடையாது. அந்த அம்மா கத்துது, அந்த பிள்ளைய பத்த அந்த புணமா கிடக்குதுல ஒரு குழந்தை, 12வது படிக்கிற ஒரு புள்ள, அந்த பிள்ளையோட அம்மா கடந்து கத்துது, இதே என் புள்ள எந்த தப்புமே பண்ணலப்பா, என் புள்ள இப்ப செத்து போச்சு, அவன் சாகணுங்கிறது. அது இருந்தா தானே சார் முதல்ல வர முடியும். அந்த பயம் வந்து எப்ப கடக்கும்னு நினைக்கிறீங்க? உள்ளுக்குள்ள எப்ப வந்து அவனுக்கு அந்த ஐயோ பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வு எப்ப வரும்னு நினைக்கிறீங்க? எப்ப வரும் அப்படின்னா, நமக்கு நடக்கக்கூடாதுன்னு நடந்துடும், நம்மளால இங்க நிம்மதியா இருக்க முடியாது, நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, நம்மளால வந்து எதையும் சரியா செய்ய முடியாது, நம்ம குடும்பம் வந்து அனுபவிக்கும். அந்த தாட்டெல்லாம் வந்தாதானே சார் அதெல்லாம் உள்ளுக்குள்ள வரும். அவனுக்கு ஒரு வேளை வரல அப்படின்னாலும், அதாவது அதை பல விஷயங்கள் பண்ணி ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்போ அந்த பிள்ளைய வந்து கொன்னுட்டான் இல்லையா, கத்தியால கழுத்து பின்பகுதி இருக்குல்ல, அதுல குத்திட்டான்.
அந்த குழந்தை உள்ளுக்குள்ள அந்த குத்தி செத்துட்டான். அவனுக்கு அந்த ஃபீல் வராமல் போகலாம். ஆனால் ஒரு பேச்சுக்கு சொல்ற, அந்த பயலை அந்த குடும்பத்துக்காரங்கிட்ட கொடுத்து, அதாவது நீங்கள் சட்டத்தின்படி கேஸ் நடத்தி அந்த பொண்ணு சாவுக்கு நீதி, என்ன நீதி பெருசா, என்ன நீதி நீங்க வாங்கி கிழிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன கிழிச்சிருவ? அதிகபட்சம் போனால் அவனுக்கு வந்து கையை உடப்ப, காலை உடப்ப, திரும்ப அது சேராதா? எத்தனை நாளைக்கு அவங்க கேஸ் நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? புள்ளைய பற்ற ஒவ்வொருத்தனும் இன்னும் ஒரு அந்த அந்த புள்ள செத்து போச்சு, அந்த புள்ள செத்து போச்சு. ஆனால் அந்த பிள்ளைக்கு அடுத்து வர ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பயப்படுவா. இப்போ இன்னும் ஒரு ஒரு குழந்தையோட ஒரு 12வது படிக்கிற ஒரு புள்ளையோட மனசை நினச்சி பாருங்க. அந்த புள்ள நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு புள்ள இப்போ இந்த நியூஸை கேள்விப்பட்டதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன தோணும்? அவனுக்கு ஓகே சொல்லணும்னு தோணுமா, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த அந்த இடத்துல வந்து தைரியமாக நிற்குமா? அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணு இருந்த வீட்டுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் ஒரு 500 மீட்டர், அரை கிலோமீட்டர் தான் தொலைவு, வெறும் அரை கிலோமீட்டர். இத்தனைக்கும் அவன் வந்து யாரோ எங்கேருந்தோ வெளியூர்லேருந்து வந்து அந்த பிள்ளைய வரட்டினவன் இல்லை, அதே உள்ளூருக்குள்ளே இருக்கிற ஒரு பையன். உள்ளூருக்குள்ள இருக்க அவன் போதையில பண்ணாத பல கேஸுகள் இங்கே இருக்கு சார். பிரச்சனை என்ன அப்படின்னா, அவனுக்கும் பயம் இல்லை, அவன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பயம் இல்லை. அவன் வீட்டில் இருக்கிறவன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா, அவங்க அப்பனோ அவங்க ஆத்தாலோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாங்கன்னு ஒரே நிமிஷம், ஒருவேளை ஏதாச்சும் பண்ணிட்டா அப்படின்னா நம்ம நடுத்தருக்கு வந்துடுவோம், நம்மளையும் சேர்த்து உள்ள போடுவாங்க அப்படின்னு ஒரு நினப்பு வந்துச்சுன்னா அவனை உசுரோட வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? நீங்க அவனை உசுரோட வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்ப இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும்? அந்த புள்ள என்ன பண்ணாலும் அந்த புள்ள திரும்ப உசுரோட வரப்போறது இல்லை. அந்த புள்ள பண்ண ஒரே ஒரு தப்பு, அவன் சொன்னதுக்கு அந்த புள்ள வந்து ஓகே சொல்லாதது மட்டும்தான் ஒரே ஒரு தப்பு. அந்த புள்ள அவங்க அப்பா அம்மாவை நினச்சி பார்த்துருக்கோம், அந்த வீட்டு சூழ்நிலையை நினச்சி பார்த்துருக்கோம், அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும். அந்த புள்ள இன்னும் கொஞ்ச நாளில் வந்து 12வது படிச்சது பிற புள்ள யாருக்கு தெரியும், அந்த புள்ள பெரிய ஆளாக வந்திருக்கலாம்.
தமிழ்நாடு திரும்பி பார்க்குற ஒரு பொம்பளை புள்ளை அந்த புள்ள வந்திருக்கலாம். இப்போ ஒரு பொம்பளை புள்ள, ஒரு பழங்குடியின பொம்பளை புள்ள ஐஐடிக்கு உள்ள நுழைஞ்சு நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அந்த பிள்ளைய உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம யாருக்காவது தெரியுமா? அந்த பிள்ளைக்கு ஒருவேளை இந்த மாதிரி நடந்திருந்தா அந்த புள்ள இந்த மாதிரி உள்ள நுழைஞ்சிருக்குமா? அந்த கனவு பழிச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். இல்லை, இவங்களெல்லாம் காப்பாற்றி சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டி நீங்கள் என்னத்தை புடுங்க போறீங்க? நிறைய சட்டங்களை கொண்டு வந்தேன். நம்ம ஐயா இப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல, ஐயா ஸ்டாலின் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்தார். எவனாச்சும் ஒருத்தர் பொம்பளை பிள்ளைய ஃபாலோ பண்ணால் அவனுக்கு பயங்கர தண்டனை. 2 முறை 3 முறை தொடர்ந்து அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ண தண்டனை. எவ்வளவு கட்ட பஞ்சாயத்து பண்ணி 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 பண்ணியே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டுறாங்க. அதுலேயும் அவன் கொஞ்சம் காசு பணம் வச்சிருந்தா, அவன் கொஞ்சம் ஒரு அதிகாரத்தில் இருந்தால் ஒன்றும் இல்லை. இப்போ கோயம்புத்தூர்ல அந்த அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த விஷயத்தை விட்டுருங்க. ஒரு அப்ளிகேஷனில், ஒரு டேட்டிங் ஆப்பில் ஒரு பொண்ணு ஒரு பையனை நம்பி போகுது. அவன் என்ன பண்ணுறாங்க, ஒரு காரில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பையன் இன்னொரு ஃப்ரெண்டை கொண்டாந்து ஏற்றுறான், அந்த நகையை பிடிங்கிறான், தப்பு தப்பாக ஃபோட்டோ எடுத்துக்கிறான். அந்த பொண்ணை நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிடான். அந்த பையன் ரிலீஸ் ஆகி போயிடுறான். இது அத்தனை வெளியில் தெரிஞ்சு கூட அவன் மேலே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ பேசிக்காக எங்கே பிரச்சனை இருக்குதுன்றது தெரியல. அது ஆள்ற அரசாங்கமும் இதை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பேசிக் ரெஸ்பான்சிபிள் சட்டம். ஏன் இவங்கள ஒரு பொது மேடையில துள்ள துடிக்க கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அது மனித உரிமைக்கு மீறலை. இவங்க மனுஷ லிஸ்ட்ல நீங்க சேர்த்துப்பீங்களா? எனக்கு அதான் புரியல. போதையில பண்றான், தெளிவா பண்றான், அதெல்லாம் தவிர்த்துருங்க சார். நம்ம ஆசையை வளர்த்த அந்த ஆடு மாடு கோழி அதுகளெல்லாம் கூட அறுக்க போறப்ப நமக்கு உள்ள மனசு பதப்பதைக்கும். குழந்தை பிள்ளைங்களும் அப்படி தடுமாறும். நாமளுமே வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு வேண்டுதல் சாமிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுட்டு போயிடுவோம். எல்லார் வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கு சார். இன்னைக்கு இந்த புள்ள, நாளைக்கு எந்த புள்ள, இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி? ஈஸியாக கொலை பண்ணிட்டு போறவனுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க சார். சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுமா? கோர்ட்டுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுமா? இந்த பொணத்தை தூக்கிட்டு கொண்டு போய் கோர்ட்டுக்கு முன்னாடி அந்த நீதிபதிக்கு முன்னாடி போட்டா அந்த நீதிபதி என்ன சொல்லுவார்?
அப்போ அடுத்து பயந்துக்கிட்டு இருக்க எல்லாம் பிள்ளைய பற்றி எல்லாம் என் பிள்ளை வீட்டுக்கு வருமா வராதா அப்படின்றதையெல்லாம் தினம் தினம் புழுங்கி புழுங்கி சாவணுமா என்ன? அப்போ நாங்களும் இப்படியே கத்திக்கிட்டு கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதா? எவன் என்னென்ன செஞ்சானோ அதையெல்லாம் வந்து சத்த வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நியாயம் முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கும் தப்பிக்கிறதுக்கு இல்லையா? உங்க வீட்டுக்குள்ள ஒரு பிள்ளை, இப்போ மு.க. ஸ்டாலின் வீட்டில் இருக்குல்ல பிள்ளைய, அந்த பிள்ளையில ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? என்ன பண்ணி என்கவுண்டரில் போடுறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது சார். என்கவுண்டர்ன்றது சும்மா ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். அது ஒரு நியூஸாக மறைஞ்சு ஞாபகத்தில் கூட இருக்காது. அடுத்து இந்த மாதிரி செய்யணும்னு தோன்றதே வந்து ஒரு பெரிய பயமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன் அந்த குடும்பத்துக்கிட்ட கொடுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்படி நீங்கள் காப்பாற்றி தண்டனை வாங்கி எத்தனை பேர் நீங்கள் தூக்கில் போட்டு சொல்லுங்க பார்ப்போம். இதே மாதிரி எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு நீ தண்டனையை வாங்கி கொடுத்து என்ன பேசுறதுக்கு வாயே வரக்கூடாது உங்களுக்குலாம். நல்ல ஒன்றுமே இல்லாத குடும்பத்தில் வந்து அந்த பொண்ணு ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும்னு நினைக்கிறேன் சார். சாதிக்கணும்னு நினச்ச பிள்ளை சாவடிச்சு கீழே போட்டிருக்கான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? இனிமேல் இந்த மாதிரி நடக்காத மாதிரி எப்படி பார்த்துக்கணும்? நீங்கள் போய் சொல்லுங்க. நன்றி.